Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். சிவபுராண கதைகளில் இதுவும் ஒரு பகுதியாகும். அதாவது தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலம், மீனாட்சி அம்மனுடைய அவதார படலம் பற்றி பார்க்கலாம் வாங்க, கதைக்குள்ளே போகலாம். பாண்டிய நாட்டை மலையத்துவசன் அப்படின்ற அரசன் சிறப்புற ஆட்சி செஞ்சு வந்தாங்க. அவன் சூரசேனன் என்னும் சோழ அரசரின் மகளான காஞ்சனமாலையை திருமணம் செஞ்சார். அவங்களுக்கு ரொம்ப நாட்களாகவே குழந்தை பேரு கிடைக்கல. இதனால மலையத்துவசன் அசுவமேத யாகம் செய்ய தொடங்கினார். தொண்ணூற்றி ஒம்பது யாகங்கள் முடிந்த நிலையில இந்திரன் இப்பாண்டியன் நூறு யாகங்களை முடிப்பானாகில் நொடிப்பொழுதுல இந்திர பதவி அவனுக்கு போயிடும் அப்படின்னு நினைச்சாரு. அதனால மலையத்துவாசன் முன் தோன்றினார் இந்திரன். பாண்டியனே, நீ நற்புத்திர பேற்றினை விரும்பினாய். அதனால் இவ்வுலக இன்பத்தை அளிக்கக்கூடியதும் நற்புத்திர பேற்றினை வழங்கக்கூடிய புத்திர காமசேஷ்டி செய் என்று கூறி தன் உலகத்தை இந்திரன் அடைஞ்சிட்டாரு. பாண்டியனும் இந்திரனுடைய வழிகாட்டுதலின்படி புத்திர காமேஷ்டி யாகத்தை தொடங்கினான். யாகத்தின் பலனாக தலையின் இடதுபுறத்துல கொண்டையுடனும் கையில் கிளி வைத்து கொண்டும் காலில் சதங்கை அணிந்தும் முகம் நிறைய புன்னகை சிந்தியவாறு மூன்று வயதினை ஒத்த சிறுமியாக உலக நாயகியான உமையம்மை மூன்று தனங்களுடன் தோன்றினார். அக்குழந்தையோட கண்கள் வந்து மீன்கள் எப்படி இருக்குமோ அந்த போன்று நீண்டும் அழகாகவும் இருந்துச்சு. அதனால அங்கையர்கண்ணி அப்படின்னு அவங்கள பேர் வச்சு அழைச்சாங்க. அவள் தன் சின்னஞ்சிறு கால்களால் நடை நடந்து காஞ்சனமாலையின் மடியின் போய் அமர்ந்தாள். தன்னுடைய சின்னஞ்சிறிய செவ்விதழ்களால் காஞ்சனமாலையை அம்மா என்று மழலை மொழியில் அழைத்தாள். அதனை கண்டதுமே காஞ்சனமாலை குழந்தை வடிவில் இருந்த உலக அன்னையை வாரி எடுத்து அணைத்து முத்தமிட்டு பெருமகிழ்ச்சி அடைஞ்சாங்க. குழந்தையை கண்ட மலையத்துவசன் மனதில் மகிழ்ச்சி கொண்டார். இருப்பினும் கவலை அவருக்கு கொஞ்சம் இருந்துச்சு. புத்திர பேற்றினை விரும்பி புத்திர காமேஷ்டி செய்த தனக்கு தான் விரும்பியபடி ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா ஆண் குழந்தை தோன்றாமல் மூன்று தனங்களோட கூடிய பெண் குழந்தை தோன்றியதுனால அவருக்கு கொஞ்சம் கவலை இருந்துச்சு. ஏன்னா ஆண் குழந்தையா இருந்தா ஆட்சி செய்வாங்க, பெண் குழந்தையா இருக்கே என்ன பண்றது அப்படின்ட்டு ரொம்ப கவலையடைஞ்சாரு.
மலையத்துவசன் தன் மனைவி மற்றும் குழந்தையுடன் சோமசுந்தர கடவுளை வழிபட்டார். தன்னுடைய மனக்குறையை இறைவனிடம் விண்ணப்பிச்சார். இறைவனும் அவ்வரசனுக்கு மட்டும் கேட்குமாறு திருவாக்குன்றின கூறினார். பாண்டியனே, கலங்காதே, உன்னுடைய அன்பு புதல்விக்கு தடாதகை என்று பெயரிட்டு எல்லா கலைகளையும் கற்பித்து அவளுக்கு ராணியாக முடிசூட்டு. அவளுக்கு ஏற்ற கணவனை அவள் காணும்போது அவளுடைய ஒரு தனம் தானே மறைந்துவிடும். எனவே மனம் வருந்தி கொள்ள வேண்டாம் என்று சொக்கநாதர் கூறிட்டு மறைஞ்சிட்டாரு. இறைவனோட இந்த திருவாக்கினை கேட்ட மலையத்துவசன் கவலை நீங்கி மனத்தெளிவு பெற்றார். மீனாட்சி அம்மையின் திரு அவதாரம் நிகழ்ந்து விட்டது என்று அகத்தியர் முனி மற்ற முனிவர்களுக்கு கூறினார். அம்முனிவர்கள் அகத்தியரிடம், மலையரசனும் பல நாட்கள் வருந்தி தவம் இயற்றிய உலக அன்னையை தம் மகளாக பெற்றிருக்கிறார். தற்போது அன்னை பாண்டியனின் திருமகளாக இப்பூமியில் இறைவனை விட்டுவிட்டு தனியே தோன்ற காரணம் என்று கேட்டார்கள். அதற்கு அகத்தியர், விச்சுவாலசு என்ற சுந்தரவாணனின் மகளான விச்சாவதி உமையம்மையின் மீது மிக்க அன்பு கொண்டிருந்தாள். ஒரு நாள் தனது தந்தையிடம் உமையம்மையின் அருள் பெற வேண்டி அதை வழிபட வேண்டிய தலம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு விச்சுவாவும் துவாத சத்தம் எனப்படும் மதுரை சிறந்த இடம் என்று கூறினார். விச்சாவதியும் மதுரை அடைந்து பல விரத முறைகளை மேற்கொண்டு தை மாதத்தில் அங்கயற்கண்ணி இறைவனின் சன்னதியை அடைந்து யாழினை இசைத்து அம்மன் பற்றிய இனிய பாடல்களை பாடினாள். அப்போது அங்கயற்கண்ணி அம்மை மூன்று வயது குழந்தையாக விச்சாவதிக்கு காட்சி தந்தாள். விச்சாவதியிடம் அங்கயற்கண்ணி, உன் விருப்பம் என்ன என்று கேட்டாள். விச்சாவதியும், தாயே, நின் திருவடியில் நீங்காத அன்பினை நான் எப்போதும் பெற்றிருக்க வேண்டும் என்று கேட்டாள். அங்கயற்கண்ணி மேலும் இன்னும் வேறு என்ன வரம் வேண்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கு விச்சாவதி, அம்மையே, தற்போது காட்சி தருகின்ற திரு உருவத்திலேயே என்னிடம் தோன்ற திருவருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாங்க. அதனை கேட்ட அங்கயற்கண்ணி, பாண்டியனின் மறைவிலேயே மலையத்துவசன் தோன்றுவான், நீ அவனுடைய மனைவியாய் வருவாய், யாம் அப்போது இத்திருவுருவத்திலேயே உனது தவ புதல்வியாய் உன்னிடம் வருவேன் என்று அருளினார். விச்சாவதியும் தவ பயனால் உலக அன்னை மதுரையில் தடாதகையாக தோன்றினாள் என்று அகத்தியர் சொல்லி முடித்தார். இறைவனின் திருவாக்குப்படி தடாதகை என்ற பெயரை குழந்தைக்கு சூட்டி மனைவியுடன் அரண்மனைக்கு திரும்பிய மலையத்துவசன் தனக்கு குழந்தை பிறந்ததை உலகெங்கும் அறிவிக்கச் செய்தார். தடாதகை பற்றிய இறைவனின் திருவாக்கினை மன்னன் தன்னுடைய நம்பிக்கைக்குரிய அமைச்சர் சுமதியிடம் மட்டும் சொன்னார். தடாதகை என்ற சொல்லுக்கு மாறுபட்டவள் என்பது பொருள்.
தடாதகையின் போர்க்கலைகள் உள்ளிட்ட எல்லா கலைகளையும் கற்றி குமரி பருவத்தை எய்தினாள். தடாதகை பிராட்டியார் குமரி பருவத்தை அடைந்ததும் மலையத்துவசன் தன் அமைச்சனான சுமதி என்பவரிடம் கலந்து ஆலோசித்து நல்லதொரு நாளில் தடாதகை பிராட்டியாருக்கு பாண்டிய நாட்டு அரசியாக திருமுடி சூட்டினார். சில நாட்களில் மலையத்துவசன் விண்ணுலகை அடைந்தார். தடாதகையும் தான் கற்ற கல்வியின்படி நாட்டினை சிறப்புற ஆட்சி செஞ்சாங்க. மீனானது பார்வையிலே தன் குஞ்சுகளும் உணவினை ஊட்டி காப்பது போல தடாதகையும் தம் குடிமக்களை பாதுகாத்து வந்தார். அரசாண்ட மீன் போன்ற கண்களை கொண்டு அரசியாக அரசாண்டதால் மீனாட்சி என்ற அங்கையர்கண்ணி என்று பெயர் அழைக்கப்பட்டார். கண்கள் மீன் போன்று அழகிய உடையதால் தடாதகை பிராட்டியார் கன்னி பருவத்தில் முடிசூடி பாண்டிய நாட்டை ஆண்டமையால் பாண்டிய நாட்டு கன்னி நாடு என்று பெயரும் பெற்றது. மீனாட்சி அம்மனின் அவதாரம் மதுரையில் நிகழ்ந்த காரணத்தை இப்படலத்தின் மூலம் நம்ம அறிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய திருவிளையாடலில் இதுவும் ஒன்றா உலகிற்கு அளித்த நன்மையாகவும் இது இருந்துச்சு. இந்த கதை மூலமாக நம்ம என்ன அறிஞ்சுக்கிட்டோம்னா, இறைவன் தன் அடியவர்களின் விருப்பத்திற்கேற்றவாறு அவர்களுக்கு குழந்தையாகவும் வந்து காட்சியளிப்பாங்க. தடாதகை எப்படி பாண்டிய நாட்டின் அரசியாக மதுரை ஆட்சி செஞ்சாங்க மூலம் ஆணுக்கு பெண் சமம் அப்படின்றதையும் இந்த உலகத்துக்கு உணர்த்தினாங்க. நீங்கள் இந்த கதை மூலியமா என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.